கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார் என்று நமக்கு அடைக்கலமாய் பலனாய் ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணையாய் நம்மோடு கூட இருக்கிற தேவன் இந்த வார்த்தையை சொல்கிறார். நாம் தேவனிடத்திலே சகாயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நாம் அதிகாலையிலேயே தேவனை தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது என்று நூற்றி இருபத்தி நான்காம் சங்கீதம் எட்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்தை நாம் எப்பொழுதெல்லாம் உயர்த்துகிறோமோ, ஆராதிக்கிறோமோ, அப்பொழுது நமக்கு சகாயம் செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை பலப்படுத்தி அவர் சகாயம் பண்ணுகிறார் என்று ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்திலே வாசிக்கிறோம். நம்மை முதலாவது பலனில்லாத தகுதியில்லாத நம்மை முதலாவது அவர் பலப்படுத்துகிறார். பலப்படுத்தி நமக்கு சகாயம் செய்யும்படியாய் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். அநேக நேரங்களிலே நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து, நம்முடைய சோதனைகளை பார்த்து, பலவீனங்களை பார்த்து தேவனை துதிக்க மறந்து போய் விடுகிறோம். ஆனால் இந்த நாளிலே தேவன் சொல்லுகிறார், ஓசியா பதிமூன்று ஒன்பதிலே, இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு என்று சொல்லுகிறார். தேவனை துதித்து மறந்து துதிக்க மறந்து எத்தனையோ நாட்கள் ஆகியிருக்கலாம். ஆனால் அது நமக்கு தான் கேடு என்பதை தேவன் உணர்த்துகிறார். ஆகவே ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு என்று தேவன் சொல்லுகிறார். அந்த சகாயம் செய்கிற தேவனை நோக்கி இந்த நாளிலே துதிக்க பழகுங்கள், ஆராதியுங்கள். தேவன் உங்கள் நடுவிலே வீற்றிருக்கிறவராகவே இருக்கிறார். தேவன் நமக்கு சகாயம் பண்ணுகிற நல்ல நேரம் அதிகாலை. அதிகாலையிலே தேவனை தேடுங்கள். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் நாம் தேடும் பொழுது தேவன் நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து நம்மை உயர்த்த போதுமானவராகவே இருக்கிறார். தேவன் எது நடுவில் இருக்கிறார் என்றால் நாம் அவரை உயர்த்தும் பொழுது அவருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எந்த ஸ்தானத்திலும் நம்மிடத்திலே வந்து நம்மை ஆசீர்வதிக்கிற நல்ல தேவன். யாத்திராகமம் இருபத்தி ஆறு பன்னிரெண்டிலே, நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். நம் மத்தியிலே, நம் குடும்பத்தின் மத்தியிலே, சபையிலே, தேசத்திலே தேவன் உலாவ வேண்டுமென்றால் தேவனை நாம் ஆராதிக்கிறவர்களாய், தொழுது கொள்கிறவர்களாய், அவரை உயர்த்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். அவர் உரிமையுள்ள இடத்தில்தான் உலாவ முடியும். நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருப்பதினாலே நம் மத்தியிலே அவர் உலாவ விரும்புகிறார்.
தேவன் சொல்லுகிறார், உங்கள் நடுவிலே என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன் என்று சொல்லுகிறார். தேவனுக்கென்று ஒரு ஸ்தானத்தை நாம் வைக்க வேண்டும். தேவனுக்கென்று ஒரு நேரத்தை நாம் ஒதுக்கி தேவனை ஆராதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நமக்கு சகாயம் செய்யும்படி நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். தேவன் நம்மளுடைய கூடாரத்திலே நம்முடைய இல்லத்திலே உலாவ வேண்டுமென்றால் நாம் தேவனுக்கு இடம் கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய பாளையம் அசூசி, நம்முடைய பாளையத்திலே அசூசி காணப்படுமானால் அவர் உலாவ முடியாது. ஆகவே நம்முடைய பாளையத்திலே அசூசியை கண்டு விலகி போகாதபடிக்கு நம்முடைய பாளையம் சுத்தமாய் இருக்க வேண்டும் என்று உபாகமம் இருபத்தி மூன்று பதினாலிலே வாசிக்கிறோம். நாம் தேவனுக்கு உகந்தவர்களாய் நம்முடைய இருதயம், நம்மளுடைய இல்லம் தேவனுக்கு முன்பதாக பரிசுத்தமாய் காணப்படுமானால், தேவனை துதிக்கிற துதி நம்மளுடைய இல்லங்களிலே உள்ளங்களிலே காணப்படுமானால், நம் மத்தியிலே உலாவுகிற தேவன் நமக்கு சகாயம் பண்ணுகிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்ற வேத வார்த்தையின்படி சகாயம் செய்கிற தேவன் உடைய நீதியின் வலதுகரத்தினால் உடைய பிள்ளைகளை நீர் தாங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அதிகாலையுமே உம்மை தேடுகிற பிள்ளைகள் உம்மை கண்டடையும்படியான பாக்கியத்தை தாங்க. ஒவ்வொரு நாளும் நீர் எங்கள் மத்தியிலே உலாவுகிற தேவன் கூட இருந்து நடத்துவீராக. சகலவித ஆசீர்வாதங்களினாலும் கர்த்தர் நிரப்புவீராக. உம்மை துதிக்கிற துதி எங்கள் நாவிலே எப்பொழுதும் இருக்கும்படியான பாக்கியத்தை தாங்க கர்த்தாவே. தொடர்ந்து உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி தருகிறோம். பொறுப்படுத்தி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.